வணக்கம் நண்பர்களே, நம்ம அதிகாலையிலே எழுந்திரிச்சு ஒரு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இந்த கோயில் மற்ற கோயில்களிலிருந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு தனி சிறப்பு வாய்ந்த ஒரு கோயில். இந்த கோயிலோட சிறப்பு அந்த ஊரை சுற்றி இருக்க விவசாயத்தினாலேயே வந்தது. அது என்னங்கிறத அந்த கோயிலில் போய் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ அந்த கோயிலுக்கு போகலாம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா, சென்னை திருச்சி நெடுஞ்சாலையில் திருச்சிக்கும் பெரம்பலூருக்கும் நடுவில் இருக்க ஆலத்தூர் அப்படிங்கிற ஊரில் இருந்து இடதுபுறமாக ஒரு 5 கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய செட்டிகுளம் அப்படிங்கிற ஊருக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இது கோயிலோட முன்புற முகப்பு வரவேற்பு தூண். இதிலேருந்து உள்ள ஒரு 5 கிலோமீட்டர் கிராமத்து சாலையில் நம்ம போனோம்னா நம்ம போக வேண்டிய திருக்கோயிலுக்கு போய் சேரலாம். இந்த திருக்கோயிலோட சிறப்பு என்னென்னா, முருகன் மலை உச்சியில் காட்சி தரும்போது மொட்டை தலையோடு கையில் வேலோடும் காட்சி தருவார். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி தலையில் முடியோடு கையில் கரும்போடு காட்சி தரார். அதற்கான புராண கதை, ஒரு சிறப்பான புராண கதை இருக்குது. இதுதான் ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி திருக்கோயில் போர்டு. இது எங்கே இருக்குன்னா செட்டிகுளம் அப்படிங்கிற ஊரில் தான் இருக்குது. இந்த தலத்தோட புராண கதையின்படி முருகன் போர் முடிந்த பிறகு ஆசி வழங்குவதற்காக காமாட்சி அம்மனையும் இங்கே இருக்கிற ஏகாம்பரேஸ்வரரையும் வழங்கியிருக்காரு. அதில் மகிழ்ச்சி அடைந்த காமாட்சி அம்மன் தன் கையில் இருக்கிற கரும்பை கொடுத்துருக்காங்க. அந்த கரும்போட இந்த மலை மீது அமர்ந்து நமக்கு அருள்பாலிப்பவர் தான் இந்த செட்டிகுளம் பாலதண்டாயுதபாணி முருகன். வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். கோயிலோட வெளிப்புறத்தில் பழைய ஒளியேற்றும் கூண்டு இருக்குது. பக்கத்துலேயே தேர் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இது பழைய தேர், பழுதடைஞ்சிருக்கு. இப்போ புது தேர் பண்ணியிருக்காங்க. இந்த மலையை பொறுத்தளவுக்கு மலை ஏறுவதற்கு ஒரு படிக்கட்டும் இறங்குவதற்கு ஒரு படிக்கட்டும் 2 பாதைகள் இருக்குது. கோயிலோட அங்கங்கே நேர்த்திக்கடனுக்கான வேல் கல் சிற்பங்கள்லாம் பண்ணி வச்சுருக்காங்க ரொம்ப சிறப்பான முறையில்.
இந்த கல் சிற்பங்கள், கோயில் மண்டபத்தெல்லாம் பார்த்தபடியே நம்ம போகிறதுக்கு மலை உச்சி வரை போவதற்கு தார் ரோடு வசதியும் பண்ணியிருக்காங்க. நம்ம தார் ரோடு வழியாக மலை மீது மலையோட இயற்கை காட்சியை பார்த்துக்கிட்டே மலை மேலே போகலாம். இங்கே இருக்கிற இன்னொரு புராண கதைப்படி முருகன் வளையல் வியாபாரியாக, அதாவது செட்டியாராக வந்து பக்தருக்கு காட்சி அளித்ததுனால இந்த ஊரோட பேரே செட்டிகுளம்னு அழைக்கிறாங்க. மலையோட ஏறும் படிக்கட்டில் நம்ம முத முத தரிசிப்பது கடம்பருக்கான ஒரு சிறிய சன்னதி இருக்குது. அந்த சன்னதியில் அவரை வணங்கிட்டு நம்ம மலை மேலே போய் முருகனை தரிசிக்கலாம். இதுதான் கடம்பரோட சந்நிதி. அவரை வணங்கிட்டு வாங்க. இங்கேருந்து பார்க்குறப்பயே ராஜகோபுரம் தெரியுது. ஒரு சிறிய ராஜகோபுரம் தான். மலை ஏறும் வழியிலேயே முருகனுக்கு உண்டான வேலை பிரதிஷ்டை பண்ணி வணங்கும்படி வச்சுருக்காங்க. அவரையும் வணங்கிட்டு நம்ம சில படிகள் ஏறின உடனேயே நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரிகிறது ஸ்ரீ ராஜ கணபதியோட சன்னதி தான். முழு முதல் கடவுளான விநாயகரை வணங்கிட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். இதான் ஸ்ரீ ராஜ கணபதியோட சந்நிதி. தனி சன்னதியில் மிக அழகாக ராஜகணபதி வீற்றிருக்கிறார். இங்கே வர்றவங்க ஃபஸ்ட்டு ராஜகணபதியை வணங்கிட்டு கோயிலுக்குள்ளே போகிறாங்க. கோயிலோட முன்புறத்தில் செம்பிலான கோயில் தூண் இருக்குது. அதையும் வணங்கிட்டு முருகர் கோயிலுக்கே உரித்தான முன்புறத்தில் மயில் வாகனம் இருக்குது. மயில் வாகனத்தையும் நம்ம வணங்கிட்டு ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி அவரை தரிசிக்க போகலாம். கோயிலோட முகப்பு வாயிலேயே துவாரபாலகர்களோட சிலை இருக்குது. இந்த கோயில் குலசேகர பாண்டிய மன்னனால் கட்டப்பட்டதுன்னு நம்பப்படுது. அதற்கு அடையாளமாக கோயிலோட உட்புறத்திலேயே மீன் சின்னங்களும் குலசேகர பாண்டியன் காலத்து கல்வெட்டுகளும் உள்புறம் மேலே செதுக்கப்பட்டிருக்கு. அதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். இங்கே இருக்க முருகர் மட்டும்தான் வேல் இல்லாமல் அந்த ஊரோட சிறப்பான கரும்பு விவசாயத்துக்கு ஏற்ற மாதிரி அன்னை காமாட்சி அம்மன் கையில் இருக்கும் கரும்பை ஏந்திக்கிட்டு கரும்பும் முடியும் கொண்ட முருகனாக மிக அற்புதமாக காட்சி தராரு. அந்த காட்சி நம்ம இப்போ பார்க்கலாம்.
ஸ்ரீ பாலதண்டாயுதபாணியை தரிசனம் பண்ணிக்கிட்டு உட்புறத்திலேயே ஒரு சிறிய விநாயகரோட சிலையை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பார்ப்பதற்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஸ்ரீ விநாயகரையும் வணங்கிட்டு இங்கே பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மீன் சின்னங்களையும் பார்த்துட்டு, இது குலசேகர பாண்டிய மன்னன் கட்டினதுக்கான ஆதாரம். பக்கத்திலேயே அம்மனையும் தரிசனம் பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஓவியங்களில் முருகனோட அற்புதமான சிலை எப்படி இருக்குங்கிறத வணங்கியிருக்காங்க. அங்கே இருக்க கல் தூணில் சிவனோட உருவம் பதிக்கப்பட்டிருக்கு. மற்றொரு புறமாக கோயிலோட வெளிப்புறத்தில் வரலாம். வெளிப்புறத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய தல விருட்சமான வில்வ மரத்தை வணங்கிட்டு கோயிலோட அற்புதமான சில காட்சிகளை நம்ம பார்க்கலாம். வெளிப்புறத்தில் இப்போ தான் கும்பாபிஷேகம் பண்ணதுனால கோயில் வர்ணங்கள் பூசி ரொம்ப சிறப்பாக வச்சுருக்காங்க. கோயிலோட முன்புறத்தில் ஸ்ரீ முருகனோட திருவிளையாடல் காட்சிகள் எல்லாம் செதுக்கி வச்சுருக்காங்க. கோயில் பார்ப்பதற்கு மிக அற்புதமான ஒரு சிறிய முருகர் கோயில். இதோட கீழே சேவர்குடி வேலோன் அப்படிங்கிற ஒரு சிறிய சன்னதி இருக்குது. இந்த கோயிலில் 600 வருடங்களுக்கு முன்னால் நிறுவப்பட்ட ஒரு கல் வேல் சிலை இருக்குது. இதான் சேவர்கொடி வேலவன் சன்னதி. இங்கே இருக்க பூசாரி அவர்கள் சில தகவல்களையும் சில வரலாறையும் நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டார். அது கேட்பதற்கு ரொம்ப வித்தியாசமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. இங்கே திருப்புகழ் அருணகிரிநாதரோட சிலையும் ஸ்ரீ காஞ்சி முனீஸ்வர சுப்பிரமணி தம்பதியர் அவரோட சிலையும் இருக்குது. இவர்கள் இந்த கோயிலுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த கோயிலோட சில அறியாத வரலாறையும் அங்கே இருக்கிற பூசாரி சொன்னார்.
சேகருங்களா?
அதனால் பூஜை பண்ணிகிட்டு இருக்கேன்.
சரிங்க சார்.
இப்போ எத்தனை தலைமுறையாக இருக்கீங்க?
இது நாலாவது தலைமுறை.
நாலாவது தலைமுறை.
ம்.
சரிங்க சாமி, சரி, ரொம்ப சந்தோஷம்.
எங்கள் தலைமுறை நாலாவது நடக்குதுங்க.
600 வருஷங்கிறது சும்மா இல்லை.
அப்படிங்களா?
இவர் சுப்பிரமணிய தம்பிரான், அது அடுத்து எங்கள் குமர பண்டாரம், குமர பண்டாரத்துக்கு ஆறுமுக பண்டாரம், ஆறுமுக பண்டாரத்துக்கு நாங்கள்.
ம். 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 நீங்க ம்.
அப்புறம் அவர் தான் காஞ்சி முனிவர் சுப்பிரமணிய தம்பிரான். இவர் அங்கே காஞ்சிபுரத்துலேருந்து இந்த வேலை தூக்கிட்டு வந்திருக்காரு.
சரி.
வேலை தூக்கிட்டு வந்து செட்டிகுளம் காமாட்சி அம்மனை தரிசனம் பண்ணியிருக்காரு.
சரி.
சிவனையும் அம்பாளையும் தரிசனம் பண்ணியிருக்காரு.
ம்.
தரிசனம் பண்ணிட்டு இந்த மாதிரி முருகன் மலை மேலே முருகனை அமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சரிங்க.
உடனே அங்கேருந்து வந்து இந்த வேலை நட்டு வச்சு சங்கநாதம் பண்ணியிருக்காரு.
ம். ஆ.
துறையூர் ஜமீனை குதிரை போட்டு வந்துட்டார்.
ஓ! சரி, சரி.
குதிரை போட்டு வந்ததே நேராக இவர் ஜமீன் என்ன பண்ணிட்டாரு, எந்த ஊருப்பான்னு கேட்க, நான் இந்த மாதிரி காஞ்சிபுரங்க, இங்கே முருகன் சன்னதி அமைக்கணுன்னாராம்.
குளிர் குளிருது. ம். ம்.
அம்மாவை கேட்டு, காமாட்சி அம்மாவை கேட்டு வந்துட்டேன், செங்கரும்பில் தான் வைக்கணுன்னாராம். உடனே செங்கரும்பில் சிலை செஞ்சு வச்சுருக்காங்க. முருகன் கோயில் அப்போ தான் உற்பத்தி ஆகிருக்கு. உற்பத்தி ஆனது கூட இவர் படைச்சிருந்தார் ரொம்ப நாளாக, நாளடைவுலைங்க.
ம்.
இது சொல்லப்போனால் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது கவர்மெண்ட்டில் அதுக்கு தேவஸ்தானம் எடுத்துட்டாங்க. இது நமக்கு சொந்தமாக கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டிலே நமக்கு சொந்தமாக கொடுத்துருக்காங்க. யாரும் அவரால் தான். இல்லைன்னா மலை மேலாம் கிடைக்காதுங்க.
அவர் சொன்ன வரலாறு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அந்த கோயிலை நிறுவனரோட ஜீவ சமாதி கீழே இருக்கிறதா சொன்னார். அதையும் நம்ம போய் கண்டிப்பாக பார்ப்போம். சேவற்கொடி வேலோன் அந்த சன்னதியை முடிஞ்சால் கோயிலுக்கு போகிறப்ப கண்டிப்பாக பாருங்கள். அதோட வரலாறு அரசாங்கத்தாலேயே இங்கே செதுக்கி வைக்கப்பட்டிருக்கு. அதையும் மறக்காமல் படிங்க. இங்கே இப்படி ஒரு சின்ன சன்னதி இருக்குங்கிறதே எனக்கு இந்த 2-3 தடவை வந்த பிறகு தான் தெரியும். இதுவும் தற்சமயத்தில் தான் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு மிக அற்புதமாக இருக்குது. அந்த சேவற்கொடி வேலோன் சன்னதியில் இருந்தே செட்டிகுளம் கிராமத்தோட ஒரு இயற்கை காட்சி மிக அற்புதமாக இருந்துச்சு. அதையும் நம்ம பார்த்துட்டு முருகரை மறுபடியும் போய் ஒரு தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம மலை இறங்க தொடங்கலாம். மலைக்கு கீழே பூசாரிகள் சொன்ன மாதிரி கீழே இருக்கக்கூடிய கோயிலை நிறுவனருடைய ஜீவ சமாதியும் போய் நம்ம பார்க்கலாம். இங்கேருந்து கோயில் கோபுரமும் கோயில் விளக்குத்தூணும் அவ்வளோ ஒரு அற்புதமாக காட்சி தந்துச்சு. மறுபடியும் நம்ம படியேறி போய் கோயில் பிரகாரத்தையும் அங்கே இருக்க அழகிய சிற்பங்களையும் ரசிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய கோயில் மண்டபம் சமீபத்தில் தான் சிறப்பாகவும் பழமை மாறாமலும் பழமையான சின்னங்களோடும் புதுப்பிச்சிருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. அங்கேருந்து இயற்கை காட்சியை ரசித்தபடியே கொஞ்ச நேரம் அமர்ந்திருந்துட்டு கோயிலோட இன்னொரு புறத்தில் இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானையோடு காட்சியளிக்கக்கூடிய முருகர் சிற்பங்களையும் நம்ம வணங்கிட்டு நம்ம மலை இறங்க தொடங்கினோம். மலையில் நம்ம நண்பர்களோட தொல்லை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், பார்த்து கவனமாகவே இருங்க. மலையோட கீழே வந்ததுக்கப்புறம் மேலே இந்த பூசாரியார் சொன்னபடி அந்த ஜீவ சமாதியை போய் நம்ம பார்த்தோம். அந்த கோயிலில் தவம் இருந்தவரோட ஜீவ சமாதி சில லிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணப்பட்டு எந்தவித ஆடம்பரமோ கட்டிடமோ இல்லை தடுப்புகளோ எதுவும் இல்லாமல் ரொம்ப சாதாரணமான முறையில் இருந்துச்சு. அவரையும் வணங்கிட்டு நம்மளோட இந்த பயணத்தை முடிச்சுக்கிறோம். அங்கே எடுத்த சில புகைப்படங்களோட உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நண்பர்களே. இது போல் இன்னும் நிறைய வீடியோக்கள் வரணும்னா உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக தாருங்கள். நன்றி நண்பர்களே. நேரம் கிடைக்கும்போது செட்டிகுளம் சென்று பாருங்கள். நன்றி.